கபிஸ்தலத்தில் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வை பேரணி 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. பேரணியை பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேலு கொடி அசைத்து துவங்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலத்தில் சைபர் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேலு துவங்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டார். பேரணியில் கடன் வாங்க செல்போனில் கடன் செயலியை பதிவிறக்கம் செய்யாதீர்கள். பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பல்வேறு செயல்களில் இருந்து பரிசு விழுந்ததாக கூறி பணம் செலுத்த சொன்னாலோ, உறவினர்கள் போல உதவி கேட்டு பணம் அனுப்பச் சொன்னாலோ யாரும் நம்ப வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கி கபிஸ்தலம் பாலக்கரையில் இருந்து புறப்பட்ட பேரணி பல்வேறு முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து பவுண்டு அருகே அமைந்துள்ள பள்ளியை வந்தடைந்தது. பேரணியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளும் கபிஸ்தலம் காவல் நிலைய போலீசார்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பண்ணிட்டு இருக்கப்ப கை பட்டுருச்சு என்ன முடிஞ்சு போச்சு. லிங்க்ல, தேவையில்லாத லிங்க்ல கை பட்டுருச்சுன்னா என்னவா? தாத்தா பாட்டி சேர்த்து வச்சிருப்பாங்க காசு.
அறியாத லிங்கை கிளிக் செய்தால் ஆபத்து கதவு திறக்கும். ஸ்பாமில் விழுந்தால் பணமும் தரவும் போகும். அவசரம் என்ற பெயரில் ஏமாற்றுவார் இணைய கொள்ளையர். அதிக லாபம் என்று சொன்னால் அது சைபர் வலை. பகிர்வதற்கு முன் இரண்டு முறை யோசி. தகவல் பகிர்வது
அழைக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இணைய மோசடிகள், அடையாள திருட்டு, ஹேக்கிங் போன்ற சைபர் குற்றங்களை.